தினமும் தியானம், தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக எண்ணாகமம் புஸ்தகத்திலே 18ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனம் வாசிங்க.
அவர்கள் கர்த்தருக்கு கொடுக்கும் அவருடைய முதற் பலனாகிய
அவர்கள் கர்த்தருக்கு கொடுக்கும் முதற் பலனாகிய உச்சிதமான எண்ணெயும் உச்சிதமான திராட்சரசத்தையும் தானியத்தையும் உனக்கு உரியதாக கொடுத்தேன்.
உச்சிதமான எண்ணெயும் உச்சிதமான திராட்சரசத்தையும் தானியத்தையும் உனக்கு உரியதாக கொடுத்தேன். கொடுத்தேன்.
அல்லேலூயா. எண்ணாகமம் 18ஆம் அதிகாரத்தில் இந்த 12ஆம் வசனத்தில் தேவன் சொல்லியிருக்கிறதான விஷயத்தை பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவன் எப்படிப்பட்டதை தர்றாரு. இது யாருக்கு சொல்கிறாரு அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஆசாரியர்களுக்கு சொல்லப்பட்டதான ஒரு வசனம். இப்போ நாம் புதிய ஏற்பாட்டு காலத்தில் புற இனத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட நாம், கர்த்தர் அவர்களுக்குரிய ஆசீர்வாதத்தை புதிய ஏற்பாட்டில் ஊழியம் செய்கிறவர்களுக்கு வாக்களிக்கிறார். என்ன வாக்களிக்கிறார்? அவர்கள் கர்த்தருக்கு கொடுக்கும் அவர்களுடைய முதற் பலன்களாகிய ஒரு செடியில் ஒரு காய் காய்க்கிறதுனா உடனே எடுத்து வந்து சபையில் கொடுக்குறாங்க, அது முதற் பலன். பாருங்க, அப்போ செடி அவர்கள் வளர்த்துனாலும் ஊழியம் செய்கிறவர்களுக்கு உண்டான அந்த கனத்தை தேவன் எப்படி வச்சிருக்கிறார் பாருங்க. ஏன் ஊழியம் செய்யணுன்றதை நான் முக்கியத்துவப்படுத்துகிறேன்னு சொன்னால், நம்ம முதல் செய்ய வேண்டிய ஊழியம் என்ன தெரியுமா? அதிகாலையில் ஆலயத்தில் வந்து நீங்கள் பக்கத்தில், ஆலயத்தின் பக்கத்தில் இருக்க முடியும், நடந்து போகிற தூரம், சைக்கிளில் போகிற தூரம், இல்லை TVS 50யில் போயிடலாம் அப்படின்னு தூரத்தில் இருக்கீங்கன்னா, இந்த 5 மணிக்கு போய் சர்ச்சில் போய் உட்காந்து ஜெபிச்சிங்கன்னா கர்த்தர் அந்த ஊழியருக்குரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். அது அதிகாலையில் தான் இருக்குது ஆசீர்வாதமே. அப்போ எப்படியா உச்சிதமானனா ஃபஸ்ட் குவாலிட்டி, ஒமேகா 3 அந்த மாதிரி ஃபஸ்ட் குவாலிட்டி, கோஷர் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க ஹீப்ருவில். அந்த தரமான பொருட்களை தருவார். நொந்தது வெந்தது ஆகாதது ஏதோ ஒன்று அப்படி இல்லை. முதல் பலன்களாகிய உச்சிதமான எண்ணெயையும் உச்சிதமான திராட்சரசத்தையும், அதே போல் எல்லாமே உச்சிதம் தான், உச்சிதமான தானியத்தையும் எதெல்லாம் கொடுக்குறாரு அதெல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டியாக தருவன்றார். யாருக்கு? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானால் பிதாவாகிய தேவன் அவரை கனம் பண்ணுவார்.
அடுத்து சொல்லிட்டு சொல்றாரு, நான் எங்க இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் 5 மணிக்கு எங்க இருப்பாரு? அப்ப நாம் எங்க இருக்கணும்? அங்க இருந்து அங்க ஆசீர்வாதம், உச்சிதமான ஆசீர்வாதம்.
Hallelujah.
இருக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்க வேண்டிய நேரத்துல இருந்துட்டோம்னா உச்சிதமான ஆசீர்வாதங்களை தருவார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் எல்லாருமே அதிகாலையில் எழுந்து ஊழியருடைய ஸ்தானத்துல வந்து நின்றுட்டீங்கன்னு வைங்க, உச்சிதமான ஆசீர்வாதத்தினால் தான் தேவன் நம்மை நிறைய நிரப்புவார்.
Amen.
அவர் ஊழியர் செய்கிறவர்களுக்கென்று உரித்தான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அது என்ன சொல்லியிருக்கு பாருங்க, உனக்கு உரியதாக கொடுத்தேன்.
Hallelujah.
எப்படி சொல்லியிருக்காரு? உனக்கு
உனக்கு உரியதாக.
ஒரு சின்ன வேலையா இருந்தாலும் பெரிய வேலையா இருந்தாலும் எல்லாமே தேவனுடைய ஊழியம் தான். ஆனா மிகப்பெரிய ஊழியம் என்னன்னா கர்த்தருக்கு செய்கிற ஊழியம்.
ஆமென்.
என்ன ஊழியம்? 2 ஊழியம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. Ministry to the word of God, ministry to the spirit of God. வசனத்துக்கு செய்கிற ஊழியம், ஆவியானவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஊழியம், அவருக்கு செய்கிற ஊழியம்.
ஆமென்.
மீதி ஊழியம் அவருக்காக மக்களுக்கு செய்கிற ஊழியம். அவருக்கு செய்கிற ஊழியம் என்ன தெரியுமா? பைபிளை வச்சு தியானிக்கிறது. Ministry to the word of God. ஆண்டவருடைய குரலை கேட்டு கீழ்ப்படியுது, அது ஆவியானவருக்கு செய்கிற ஊழியம்.
ஆமென்.
இந்த ஊழியம் செய்யாம மக்களுக்கு ஊழியம் செய்தால் ரிசல்ட் கிடைக்காது. ஆகவே உச்சிதமான விஷயங்களை உனக்கு உரியதாக கொடுத்தேன் என்றதை நாம் உரியதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது அவர் முதற் பலன்களாகிய இப்படிப்பட்ட உச்சிதமான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு, நம்ம குடும்பத்திற்கு தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல காலவேளைக்காக ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே.
உச்சிதமான ஆசீர்வாதங்களை எனக்கு உரிதாக தந்திருக்கிறீரே, அதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.